இந்திய அளவில் பிரபலமான நட்சத்திரங்களில் ஒருவர் நடிகர் சித்தார்த். இவர் நடிப்பில் கடைசியாக வெளிவந்த திரைப்படம் சித்தார்த் திரைப்படம். இந்த படம் மாபெரும் வெற்றி பெற்றது. நடிகர் சித்தார்த் பிரபல நடிகை அதிதி ராவ் ஹைதாரி என்பவரை காதலித்து வந்ததை நாம் அறிவோம். ஆனால் இருவரும் தங்களுடைய காதல் குறித்து மனம் திறக்காத நிலையில் சமீபத்தில் தங்களுக்கு நிச்சயதார்த்தம் நடந்துவிட்டது என அறிவித்தனர். இவர்களுக்கு திருமணம் நடந்துவிட்டது என கூறப்பட்ட பின் திருமணம் இல்லை, நிச்சயதார்த்தம் தான் நடந்துள்ளது என புகைப்படத்தை வெளியிட்டு உறுதி செய்துள்ளனர். ரசிகர்களும் திரை உலகினரும் தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். இந்த நிலையில நடிகர் சித்தார்த் ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்து பெற்றவராவார். மேக்னா நாராயணன் என்பவரை 2003ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார் சித்தார்த். ஆனால் 2007ஆம் ஆண்டு இருவரும் விவாகரத்து பெற்று பிரிந்துவிட்டனர். இதன் பின் நடிகை சமந்தாவை சித்தார்த் காதலித்து வந்தார் என சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த காதலும் கைகூடவில்லை. மேலும் தற்பொழுது அதிதி ராவை காதலித்து நிச்சயதார்த்தமும் நடந்துள்ளது. இந்த நிலையில சித்தார்த் தனது முன்னாள் மனைவியுடன் எடுத்துக்கொண்ட புகைப்படம் தற்பொழுது வைரலாகி வருகிறது.